வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலையை பார்க்குறப்ப எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் சொன்னாலே ஈடில்லாத தெய்வ பலம் தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய மாதம் சொல்லுவாங்க. இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே விடியற்கால வேளையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல யார் எழுந்து நீராடி வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாங்களோ நிச்சயம் வீட்டுல நல்ல மாற்றத்தை உணர முடியும்னு சொல்லலாம். அப்படி ஈடில்லாத பெருமை மிகுந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை கூடுதலாக எச்சரிக்கை தேவைப்படுது, எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை நீங்கள் மேற்கொள்ளணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கடந்த சில காலமாகவே கும்பராசி அன்பர்கள் பண பிரச்சனை, ஆரோக்கிய பாதிப்பு, குழந்தைகள் நிலையில பாதிப்பு, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், வேலை இழப்பு, அவமானம், தடங்கள்னு பல வகையிலும் பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. ஜென்மசனி பாதிப்புல இருந்து ரொம்ப சீக்கிரமாவே உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய காலங்கிறது நெருங்கி இருக்குது. தொடர்ந்து இனி வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி ஒரு புத்துணர்வு, தைரியம் கிடைக்குன்னு சொல்லலாம். மனசுலையும் கூட ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பொருளாதார நிலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும். கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். சொத்து தொடர்பான வில்லங்கம், வழக்கு இது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலம். உங்களை பார்த்தாவே கண்டும் காணாம போனவங்களை கூட உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை உண்டாக போகுது. தொடர்ந்து நீங்க எந்த விஷயத்துக்கு எல்லாமே பயப்பட்டீங்களோ, வேலை மாற்றங்களால பல பாதிப்புகளை சந்திச்சிங்களோ, இனி எல்லாமே நீங்க போகுதுன்னு சொல்லலாம். இரண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் போகக்கூடிய இந்த நேரம் தனவாக்கு குடும்ப விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்குங்க. குடும்ப உறவுகளோட கொஞ்சம் பொறுமையா பேச வேண்டிய கட்டாயம் தான். பேச்சுல கவனமும் நிதானமும் இருந்துட்டா எல்லா வகையிலும் சிறப்பு தான். இந்த விஷயத்தை தவிர கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட தான் போகுது. தொடர்ந்து இந்த செயல்பாடுகளை எச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்கன்னா எந்த வித பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதை, சின்ன சின்ன விபத்துகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனங்களை இயக்கும் போது நீங்க கவனமா இருந்துகிட்டா எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல நீங்க சனி பகவான் வழிபாடு செய்யறது நல்லது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தார்பரேணேஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. நல தீர்த்தத்துல குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நன்மை உண்டாகும். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமுமே இருபத்தி ஒரு முறை உச்சரிக்கிறது மூலமாகவும் உங்க வீட்டுல அருகில எந்த சிவ ஆலயம் இருந்தாலும் சரி வழிபாடு செஞ்சு எல்தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். பிரச்சனைகளை கூட உடனுக்குரிய ஒரு தீர்வு கிடைக்குன்னு சொல்லலாம். பொதுவா பாத்தீங்கன்னா கும்ப ராசி சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துல பதினோராவது வீடு.
பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்கள் ஆரம்பத்திலிருந்தே வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டத்தை நீங்க சந்திச்சாலும் முன்னேற்றங்கிறது நிச்சயமே கிடைக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். நினைச்சதை அடையக்கூடிய ராசி இதுதான், சாதிக்கு பிறந்த ராசி இதுதான். பெரும்பாலுமே ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் கோடீஸ்வர யோகங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பெரும்பாலுமே உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயம்னா சிந்தனைங்கிறது உங்களுக்கு அதிகம். நினைச்சதை எல்லாமே அடையக்கூடிய சக்தி உங்களுக்கு அதிகம் தான். பெரும்பாலும் நீங்க ஒரு விஷயத்த ஆசைப்பட்டீங்கன்னா ஆரம்பத்துல எதுவுமே கிடைக்காது. அந்த ஆசையே வேண்டான்னு நீங்க தூக்கி எறிகிறப்ப தான் அது உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். பணம் கொடுத்தாலும் வரும்னு நினைச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா அது வராது. வராதுன்னு நினைச்சு கொடுக்குற பணம் கூட திரும்பி வந்து சேரும். இப்படி வாழ்க்கையில ஏற்ற இறக்குங்கிறது நிறைஞ்சதா தான் இருக்கும். ஆனாலுமே நிச்சயமா பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய புத்தி சாதுரியத்தாலையும் உழைப்பாலையும் உங்களால நல்ல நிலைக்கு வர முடியும். அதே மாதிரி மனசுல பட்டதை ஒளிவு மறைவு இல்லாம உண்மையா பேசிடக்கூடிய ஒரு குணங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டாங்க. அன்பு சார்ந்து நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். நியாயம் அநியாயத்தை பத்தி தெள்ள தெளிவா பயம் இல்லாம பேசக்கூடிய நபரும் இவங்க தான். சொன்ன சொல் தவறாத நபர்களும் இவங்க தான். கொஞ்சம் என்ன முரட்டு பொடிவாதம் மட்டும்தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். தன்னுக்கு மனசுக்கு பிடிச்ச நபரா இருந்தா எவ்வளவு உயரத்துக்குனாலும் சரி அவங்களுக்காக நீங்க பாடுபடக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு பண வருமானங்கிறது உங்க வாழ்க்கையில சிறப்பாக அமையும். திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி உங்க வாழ்க்கை சிறப்பு தான். குழந்தைகள் நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேலான குழந்தைகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க வாழ்க்கை முழுவதுமே நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. இதை மட்டும் செஞ்சுட்டு வர பாருங்க. சேமிக்கக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்துங்க. அதே மாதிரி பிடிவாத குணத்தை நீங்க விட்டுட்டீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குதுன்னு சொல்லலாம். இனி பெண் வழியில இது வரைக்கும் நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனை எல்லாமே சமாளிக்க போறீங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம் எது கிடைச்சாலுமே இந்த நேரம் உங்களுக்கு திருப்திங்கிறது இருக்காது. பிள்ளைகள் சம்பந்தமா இந்த நேரம் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே அனுகூலமான பலன் கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு தொகை செலவழிஞ்ச பின்னாடி தான் இன்னொரு தொகை வந்து சேர்ற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் பொறுத்த வரைக்குமே நம்பிக்கைக்குரிய விதமா இந்த நேரத்துல நடந்துக்க மாட்டாங்க. உடன் பிறப்புகளோட பகை அதிகமாக தான் இருக்கும். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி இந்த நேரம் கவனங்கிறது ரொம்ப முக்கியம். பஞ்சாயத்தாவே நீடிக்கக்கூடிய நிலைமைங்கிறது இருக்குது. பழைய வழக்கு எல்லாமே இந்த நேரம் முடிவுற்று புதிய வழக்குங்கிறது இந்த நேரம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதால யாரையுமே பகச்சிக்க வேண்டாம். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதுசா பொறுப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைச்சிருக்குது. அதே மாதிரி கலைஞர்கள், மாணவ மாணவிகள், விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நீங்க திட்டமிட்டபடியே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலான சுமைங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே எதையும் உங்களால ஆரம்பத்துல திட்டமிட்டு செயல்பட முடியாது. இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் அமைஞ்சிருக்குது. ரெண்டு பதினொன்னாம் அதிபதி குரு நான்கு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதால அதிர்ஷ்டத்து மேல நாட்டங்கிறது இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். வியாபார ரீதியா எதிர்பார்க்கக்கூடிய லாபம் பொறுத்த வரைக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். பண வரவு சிறப்பா இருக்குது. எதிர்பாராத செலவு மட்டும் அப்பப்ப வந்து போகலாம். இந்த நேரத்துல சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகப்படுத்த பாருங்க. எதுவா இருந்தாலும் சமாளிக்க முடியும்.
தொழில ஏற்பட்டிருந்த போட்டி பொறாமை இது எல்லாமே சமாளிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி ஏற்பட போகுது. ஜென்மசனி காலங்கிறதால இந்த நேரத்துல புதிய முயற்சி மட்டுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்ய பாருங்க. ஒரு சிலர் வீட்டுக்கு அருகில எந்த கோவில் திருப்பணி செய்யறதா இருந்தாலும் சரி, வாய்ப்பு கிடைச்சா உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரம். பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல ஆடை ஆபரண சேர்க்கை சிறப்பா இருந்தாலும் இரவல் கொடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு வரக்கூடியவங்களுக்கு எல்லாமே நோயோட தாக்கம் குறைய போகுது. நெருங்கிய உறவினராக இருக்கட்டும், அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், பக்குவமா நடந்துக்க பாருங்க. இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தேய்பிறை அஷ்டமியில கால பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். வீடு, நிலம், தோட்டம் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. வாடகை வீட்டுல வாழ்ந்தவங்க கூட சொந்த வீடு வாங்கி குடியேறக்கூடிய வாய்ப்பு இனி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தடைப்பட்ட சொத்து விற்பனைங்கிறது இனி முழு தொகையுமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரம். உடன் பிறந்தவங்களா வகையால ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கி ஒரு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. தாய் வழி உறவுகளால ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் தாய் மாமனுடைய அனுசரணையால சீராகும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாமாங்கிற ஒரு எண்ணம் தோன்றலாம். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். திருமண முயற்சி கைகூடி வர்றது, பிரிஞ்ச தம்பதிகள் மீண்டுமே இணையக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த நேரத்துல ஏற்படும்னு சொல்லலாம். இயல்பாவே சாணக்கியத்தனம் நிறைஞ்சிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சூரிய பகவான் பத்தாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாங்க. வியாபார ரீதியா எப்படி நடந்துக்க போறோமோங்கிற ஒரு கவலைங்கிறது மனசுல இந்த நேரம் விட்டு நீங்க போகுது. தொழிலை எதிர்பார்க்கக்கூடிய அளவில் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் உண்டாகும். தொடர்ந்து வியாபார ரீதியாகவும் ஒரு நல்ல மாற்றம் தான். வெளியூர் போகிறப்ப மட்டும் இந்த நேரம் உங்க பொருட்களை பத்திரமா பார்த்துக்க பாருங்க. தொடர்ந்து வாகன பயணங்களை கவனமா இருங்க. அதிகப்படியா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நகையாவோ ரொக்கமாவோ பணத்தை வீட்டுல வச்சிருக்கிறது வேண்டாம். சந்திரனோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணதான் செய்யும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கி ஒரு அந்யோன்யம் பிறக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் கவனத்தை சிதற விடாமல் வேலை செய்யுங்க, நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். மேலிடத்துல பார்வைங்கிறது உங்க மேல இருக்கிறதால தொடர்ந்து முன்னெச்சரிக்கையா இருக்கட்டும். தொழில் வாழ்க்கையில முழு கவனம் செலுத்துனீங்கன்னா சாதகமான பலனை பெற முடியும்னு சொல்லலாம். இந்த நேரத்துல குடும்பத்தோட ஆலய தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயம் உறவினர் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. நண்பர்களோட உதவி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாம். சனி ஒன்றாம் வீட்டுல இருக்கிறதால வெளியூர் பயணம் மட்டும் இந்த நேரத்துல அத்தியாவசியம் இருந்தா மட்டும் செய்யுங்க, மற்றபடி தவிர்க்கிறது நல்லது. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்கும். பண தட்டுப்பாடும் இல்லாம பாத்துக்க முடியும். அதே மாதிரி அரசு ரீதியா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவுங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் முழு கவனம் தேவைப்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மனசுல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நேர்மறை சிந்தனையும் நேர்மையான எண்ணத்தை அதிகப்படுத்த பாருங்க. தீய எண்ணங்கிறது வேண்டாம். இதனால சின்ன சின்ன பிரச்சனைகளை தான் நீங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து வாய்ப்புகள் எல்லாமே வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு. எதுவா இருந்தாலுமே பெரியோர்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தடைப்பட்ட திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனக்கசப்பால பிரிஞ்சிருந்த காதலன் காதலி உறவு கூட இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். தொடர்ந்து நீங்க வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றங்கிறது உண்டாகும். ரொம்ப முக்கியமாக கும்பராசி அன்பர்கள் எப்போதுமே கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடை நீங்கள் செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தான். வருடம் ஒரு முறையாவது நீங்கள் கும்பேஸ்வரர் ஆலயில் இருக்கக்கூடிய ஆலய தெய்வங்களை வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். ஏன்னா கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஈடில்லாத தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க தான் கும்பராசி அன்பர்கள். நீங்க சக்தி நிறைந்த தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கிறது உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.